அனைவருக்கும் வணக்கம். நமது விழித்தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்களை பதிவிடுங்கள். உங்களால் முடிந்த பங்களிப்பு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து மேலும் மேலும் சேனல் வளர்ச்சிக்கு உதவுங்கள். இரு தினங்களுக்கு முன்பு மிக ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நேரடி கட்டுப்பாடுகள் காவல்துறை ஐயா இரும்பு கரம் கொண்டு அடக்கம் தவறு செய்வர்களை ஐயான்னு சொல்லியிருக்கிறார்கள். இரும்பு கடம் தொடர்ந்து துருப்பிடித்து கொண்டே தான் இருக்கிறது, நம்மளால் பார்க்க முடிகிறது. தமிழ்நாட்டில் தினம் தினம் தொடர் கொள்ளைகள், பெண்களுக்கு எதிரான அநீதிகள், சட்டமுகள் சீர்குலைவு என்பது சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது இந்த ஆட்சியிலே. ஒரு முக்கியமான சம்பவம்னு சொன்னால் இதுக்கு முக்கிய மூலக்காரணமாக இருக்கிறது என்பதனால போதை கலாச்சாரம் தான் என்பதை நம்ம மறக்க முடியாது. ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்த பொழுதெல்லாம் நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம், கடையை மூடுகிறோம், போதை கட்டுக்குள்ளே இருக்கிறது 0% என்று இப்படி என்று மாசுபுரன் ஐயா அவர்கள் சொல்வார்கள். ஜீரோ இல்லை, கட்டுப்படுத்தி விட்டேன்னு சொல்வார்கள். ஆங்காங்கே போதைகள் கலாச்சாரம் பிடிபடுகிறது, போதையில் கொலை குற்றங்கள் நடக்கிறது. சமீபத்தில் நடத்தி பார்த்தீங்கன்னா ஒரு ரயிலில் பயணக்கூடிய வட மாநிலத்தினர்கள் அறிவால் தாக்கப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. துடிக்க துடிக்க 4-5 பேர் ரீல்ஸ் மோகத்தில் வெட்டுவதை ஒரு ஒரு அது ஒரு பொழுதுபோக்காக எடுத்துக்கொண்டார்கள். மற்றவர் மீது அவன் துடிப்பதை, ரத்தம் சிந்துவதை, ரசிப்பதை கொண்டாடுகிற ஒரு சமூகமாக, போதை சமூகமாக உருவாக்கிறார் என்பது DMK அரசு. எதிர்கட்சியாக இருக்கும்போது எல்லாத்துக்கும் வரித்து கொண்டு ஓடுவார்கள். ஏன்னா கூடுதல் பலமாக ஊடகங்களை கையில் வைத்துக்கொண்டு எல்லாத்துக்கும் குற்றம் சுமத்தி கொண்டிருக்கும் இந்த மாடல் அரசு தற்போது இவர்கள் ஆட்சி நிலைமை மிக மிக கேவலமாக போயிட்டு மக்கள் அறிவார்கள். இவருடைய எந்த செய்திகளையும் மீடியாக்களையும் நம்மளால் பார்க்க முடியாது. எதிர்கட்சியாரும் அந்த பிம்பங்களை தொடர்ந்து தொடர்ந்து போட்டு போட்டு சின்ன விஷயம் தான் பிம்பப்படுத்தி காட்டுவார்கள். ஆனால் இவர்கள் ஆட்சியிலே அப்படி ஒரு சம்பவம் நடக்காத போல் இந்த மீடியாக்களை அமைதி காக்குங்கள். இந்த ரெட் லைட் மீடியாக்கள் ஒரு பேராபத்து நடக்கிறது சொன்னால் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது இந்த மீடியாக்கள் தான் மௌனம் காக்கிறது. இன்று இருந்த முழுக்க தரமணியில் ஒரு சம்பவம் என்ன கேட்டிங்கனாக்க, வட மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு குடும்பம், கௌரவகுமார், முனிதா, அவருடைய சின்ன ஒரு வயசு 2 வருஷம் தான் பிரணீத்குமார். அவர்கள் வேலைவாய்ப்பாக தான் தமிழ்நாட்டுக்கு பிழைக்க வந்திருக்கிறார்கள். வேலை கிடைக்காத பட்சத்தில் தான் இன்றைய பொழுது வருமானத்துக்கு என்ன பண்ணுறது, எப்படி காலத்தை ஓட்டலாங்கிற போட்டோம் தரமணிக்குள்ள பாலிடெக்னிக்கில் ஒரு செக்யூரிட்டி வேலையாக சேர்ந்திருக்கிறார்கள். சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி அங்கே தற்போது நம்ம வெளியே வீட்டு வசதி இல்லாமல் பொருளாதாரம் இல்லை, சரி இங்கே நம்ம பயன் தங்கி நம்முடைய வேலை தலை பணிகள் அங்கேயே தங்கி இருக்கும்போது தான் அவர் குடும்பத்துடனே வந்து செட்டு குடும்பமோடு சேர்ந்து படுகொலை செய்யப்படுகிறார்கள், வெட்டி வீசப்படுகிறார்கள். வெட்டி வீசப்பட்டதுக்கு பார்த்தீங்கன்னா வெட்டி மூட்டையில் கட்டி வெவ்வேறு பகுதியில் போட்டிருக்கிறாங்க. இந்த தகவல் எப்படி வெளியே தெரியுதுன்னு சொன்னால், குப்பை மேடு வீசப்பட்டு அங்கே ரத்த சுமல் அடிக்கிறது. இதை தெரிந்த பொதுமக்கள் காவல்துறை தெரிவித்தவுடன் தான் சோதனை செய்யும்போது தான் அந்த சடலங்கள் கைப்பற்றப்பட்டு ரத்த மூட்டைக்கரைகள் அவுத்துக்கப்பட்டு சோதனைக்கப்பட்ட தான் அந்த அவன் பையனுடைய பாக்கெட்டில் சிறு ஒரு டைரி இருந்திருக்குது. அதில் கூடிய கான்டாக்ட் தொடர்பு கொண்டு ஒரு 5-6 காண்டுகள் இருந்திருக்குது. சாட்டை இது இந்த சேனலில் இது விரிவாக பேசியிருக்கிறார். அந்த தகவலை தற்பொழுது தோல் விசாரணை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் இவர்கள் நண்பர்கள் என்று சொல்லிக் கொண்டு இவர் தெரிந்தவர்களாக குறிப்பிடப்பட்ட கான்டாக்ட் நம்பர் தான் குறிப்பாக அவர்கள் தான் இவர்கள் திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள் கொலை. இதற்கெல்லாம் காரணம் என்ன? போதை. எவ்வளோ ஒரு அநியாயம் நடந்திருக்கு பாருங்கள். நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியுதா? இதை பாதுகாப்பான தமிழ்நாடு சொல்கிறார்கள். பிழைக்க வந்தவனுக்கும் பாதுகாப்பில்லை, இங்கே இருக்கிற மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, யாருக்கும் பாதுகாப்பு இல்லை இந்த திராவிட மாடல் அரசு. எவ்வளோ ஒரு அநியாயம் நடந்திருக்கு பாருங்கள். ஒரு சென்னை தரமணியில் ஒரு சிட்டி நகர் நடுநகரில் தைரியமாக கொலை செய்து விட்டு தைரியமாக வீசி விட்டு போகிறான்னு சொன்னால், எந்த அளவுக்கு சுதந்திரமாக செய்கிறான்னு சொன்னால், எந்த அளவுக்கு உனக்கு அச்சம் இல்லை என்பதை இந்த சம்பவம் நமக்கு எடுத்துக்காட்டுகிறது. இதற்கு ஐயா மான சுப்பிரமணியம் ஐயரோட செய்தியாளர்களிடம் கேள்வி கேட்கிறார்கள். சென்னை தரமணியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, கொலை செய்யப்பட்டிருக்கிறது, இதை பற்றி என்ன சொல்கிறீங்க? ஐயா தெரியாதது போல் சாக்கு கேட்கிறார். இந்த சம்பவம் அவருக்கு தெரியவில்லை. சமூக ஊடகங்களில் மீடியாக்களில் பெரும்பரப்பாக 2 நாளாக போய் கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் தெரியவில்லை அருகில் ஒருவர் கூறுகிறார். ஆனால் கேட்ட உடனே நான் காவல்துறை இன்வெஸ்டிகேஷன் நடத்தி கொண்டிருக்கிறது ஐயா மா சுப்பிரமணியன் சொல்கிறார். இப்படி இந்த சம்பவம் உங்களுக்கு காது கெட்டவில்லை, தெரியவில்லை. அப்புறம் செய்தியாளர் கேட்ட உடனே எப்படி நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் நடக்குது என்று சொல்கிறீர்கள்? அப்போ இன்வெஸ்டிகேஷன் மட்டும் எப்படி நடக்கும் என்று சொல்லுகிறீர்கள்? நீங்கள் எப்படி ஏமாற்றுகிறீர்கள்? இதில் இதுக்கு ஒரு முற்று கொடுக்கிறார்கள் அவர்கள். உங்கள் ஆட்சியில் இந்த ஆட்சியில் தொடர்ந்து நம்ம வன்முறை நடத்தி கொண்டு செய்த கேள்வி இருக்கும்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், போன ஆட்சியில் இதோட பயங்கரமாக நடந்து கொண்டிருக்கிறது, தினம் தினம் ஏராளம் குற்றங்கள் நடக்குது, கொலை நடந்து கொண்டது, நாங்கள் பட்டியெடுத்து போட்டு காட்டோமா? இப்படி கூட ஒரு புக்கே போட முடியும்.
எவ்வளோ ஒரு மெத்தன போக்கு ஆட்சி பாருங்களேன். சரி, அந்த ஆட்சியில் குற்றம் நடக்குதுன்னு சொன்னால் தான் உங்களுக்கு ஆட்சி அமைத்து கொடுத்தார்கள். அப்போ இந்த ஆண்டு ஆட்சியில் நீங்கள் இப்படி தொடர்ந்து குற்றம் செய்வதற்காக உங்களுக்கு ஆட்சியில் கொடுத்தார்கள். அது ஏற்கு என்ன மெத்தன மக்கள் பதில் உங்களுக்கு? அப்போ அவர்களும் குற்றம் செய்தார்கள், நாங்களும் குற்றம் செய்கிறோம் என்பதற்காக நியாயப்படுத்துவதா? இது எப்படி வந்த மனப்போக்கு? இது மக்களாகி நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய சம்பவம் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ இழிவான சம்பவம். ஒரு சின்ன 22 24 வயசு ஒரு பையன், ஒருகுமாருங்கிற பையன், மனைவி முஜிதா 22 வயசு, சின்ன பிள்ளை ஒரு விஷயம். அந்த சின்ன பொண்ணு என்ன தெரிஞ்சிருப்பான்? ஏழ்மை நிலை காரணமாக எப்படியாச்சும் பிழைத்து முன்னுக்கு வந்து விடலாம், தமிழ்நாடு வாழ்ந்தரப்பு தமிழ்நாட்டு போனால் பிழைத்துக் கொள்ளலாம், எப்படியாச்சும் நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு வழி கிடைக்காதா என்று வந்த ரொம்ப பல வருஷம் அவங்களை வந்து ஒரு நாளை ஒரு வாரம் தான் ஆகுதாங்க அவங்க. அப்படி வந்த மக்களை கனவுகளை சிதைத்து விட்டார்கள் இந்த கொடூர பாவிகள். நண்பர்கள் என்று அவர் கூட எழுதி வச்சிருந்த கான்டாக்ட் நண்பர்களை கூட்டு செய்து இந்த சதி செயலை செய்திருக்கிறார்கள். பெண்ணை கற்பழித்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளோ அக்கிரமமான அநியாயமான செயலை செய்து விட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் துணிச்சல் என்ன எப்படி வந்திருக்கிறது? இங்கே ஒவ்வொரு துணிச்சல் இப்படி வருது காரணம் சட்ட ஒழுங்கு சரியில்லை, போதை தலைவிரித்தாடுகிறது, போதையில் மதிமயங்கி கேடு கண்டதை செய்து கொள்கிறான். இந்த ஆட்சியினை இந்த தேர்தலாவது விட்டு ஒழியுங்கள். திரும்பவும் 5 ஆண்டு போன பிறகு எதிர்கட்சி மற்ற போன தடவை அதிமுக இருந்தது, இதே மாதிரி திமுக வந்தது. மாறி மாறி இவர்கள் சரியில்லை என்று அவருக்கு வாக்களிப்பதும் இவர்கள் அவருக்கு வாக்களிப்பதும் நீங்கள் சென்ற தவறுகளால் தான் தொடர்ந்து இது போன்ற குற்ற செயல்களை செய்கின்ற சமூகத்தை உருவாக்குறது ஆட்சியாளர்கள். தயவு சிந்தித்து நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்கள். விஜய் ஒரு மாற்று அரசியல் வந்து கொண்டிருக்கிறார். அவர் மாற்று அரசியல் ஒன்று மாற்று அரசியலில் எதுக்கு ஏமாத்துற அரசியல் அது என்பது ஒரு நமக்கு கண்கூட தெரியும். இளைஞர்களின் வாழ்க்கையை வீணடிக்கிறார். ஒன்றுபட் நாம் தமிழ் என்ற ஒற்ற அரசியல் 15 ஆண்டுகள் களத்தை முன்னெடுத்து மக்கள் எல்லா பிரச்சனையும் முன்னெடுத்து கூட்டணியில் கூட்டு தனித்து தான் மக்களை நம்புகிறேன். மாற்று அரசு என்ற கூட்டணி வச்சு பிற கட்சிகளோட சேர்ந்து கூட்டு சேர்ந்து கொள்ளையடிப்பதல்ல, எனக்கான அரசனை முன்னெடுக்கிறேன், நம்பிக்கை வரும் மக்கள் வாக்களிப்பார்கள், வெற்றியை தோல்வி அது மக்களுடைய பிரச்சனைன்னு சொல்லிவிட்டார். அப்படி ஒரு தனித்த செல்வோடு போன்றவர்களை மக்களை ஏன் நம்ப மாட்டீங்க? நம்பணும். ஒரு சமூகத்தில் ஒரு வைரலான பதிவு பார்க்க முடியும். யார் இவன் இந்த சீமான் அப்படிங்கிற ஒரு அந்த போஸ்ட் பார்க்க முடியுது. இந்த போஸ்ட் வந்து ஒவ்வொரு தமிழர்களும் உணர வேண்டும், ஒவ்வொரு கட்சியினர்களும் உணர வேண்டும். அவருடைய போராட்ட குணங்களையும் அவருடைய செயல்பாடுகளையும் மக்களுக்கு எந்த அளவுக்கு எல்லா பிரச்சனையும் முன்னெடுக்கிறார். இனம் மதம் இனம் முக்கிய, ஜாதி முக்கியம், எந்த பிரச்சனையும் எங்கே இருந்தால் அங்கே முன்னெடுக்கிறார். அப்படி அவருடைய செயல்பாடுகள் திட்டங்களையும் ஏன் இந்த ஊடகங்கள் மறைக்கின்றன?
ஒரு முறை அவர் சீமான் சொல்வதை நீங்கள் உற்று பாருங்கள், அவர் என்ன சொல்கிறார் என்பதை கேளுங்கள். அப்போது தெரியும் தமிழனாக யார் நல்லவர், யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை. நீங்கள் நல்ல ஒரு அரசியல் வேண்டும், நல்ல சமூகம் வேண்டும் என்றால் நல்ல தரலை உருவாக்க வேண்டும். அந்த செயல்களை செய்ய தவறியது மக்கள் தான். தொடர்ந்து போதிச்சு கொண்டே இருக்கிறார் சீமான் அவர்கள். எல்லா மேடைகளிலும் எல்லா பேட்டிகளிலும் தொடர்ந்து போதித்து கொண்டிருக்கிறார். மக்களாக நீங்கள் உள்வாங்க வேண்டும். அவர் ஒரு கட்சின்னு பார்க்கக்கூடாது. ஏடிஎம்கே இருக்குது, டிவிகே இருக்குது, அதிமுக இருக்குது, நாம் தமிழ், இப்படி ஒரு கட்சியாக பார்க்கக்கூடாது. இவர்களெல்லாம் இல்லாத ஒரு மாற்று அரசியல் தான் நாம் தமிழர் கட்சி எடுத்து கொண்டிருக்கிறது. நல்லது நடக்க வேண்டும், நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள். இதுக்கு மேலே நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.